மாத விளக்கு தீட்டாகுமா? ஒரு அன்பர் கேட்ட ஒரு கேள்விதாங்க. ஏன் இந்த பதிவு சொல்கிறேன் அப்படின்னா, சாமி ஆடிக அடுத்தவங்க வீட்டில் சாப்பிடக்கூடாது, நறுக்குப்பட்டா சாப்பிடக்கூடாது, குற்ற உணர்ச்சி இருந்தால் சாப்பிடக்கூடாது, சுத்தமான இடத்துல தான் சாப்பிடணும்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு ஒரு அன்பர், ஐயா என்னுடைய மனைவி மா மாத விளக்கு நேரங்களில் சமைக்கிறாங்களே, அதை சாப்பிடலாமா இல்லை வெளியே சாப்பிடலாமான்னு ஒரு ஒரு கடுமையான மனசுக்கு வழி தர்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. ஐயா ஐயா உங்கள் மனைவி உங்களில் சரிபாதி, ஆணின் சரிபாதி. சிவனோட சரிபாதி எப்படி ஆதிபரா சக்தியோ அதே மாதிரி தான் உங்களுடைய மனைவி. உங்களுடைய மனைவி சமைக்கும் சமையலை நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். இந்த கேள்வியே கேட்கக்கூடாதுங்க ஐயா, ரொம்ப வேதனையாக இருக்குது. அதாவதுங்க, மாத விளக்கு தீட்டாகுமா அப்படின்னு கேட்டால் மாத விளக்கு தீட்டு தான். ஆனால் அது ஆலயங்களுக்கு, அது தெய்வங்களுக்கு, வாழ்கிற மனிதர்களுக்கு அல்ல. இப்போ நீங்கள் உங்கள் குலதெய்வத்துக்கு நீங்கள் விரதம் பிடிச்சிருக்கீங்க, நீங்கள் உங்கள் குலதெய்வத்துக்கு நீங்கள் விரதம் பிடிச்சி நீங்கள் கங்கணம் கட்டி காப்பு கட்டியிருந்தீங்க அப்படின்னா அந்த நேரங்களில் நீங்கள் அந்த காப்புங்கிறது அந்த ஆலயத்துக்கு சம்மந்தமானது, அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்டதுனால அந்த நேரங்களில் மட்டும் நீங்கள் சமையல் உங்களுடைய உங்களுடைய மனைவிமார்கள் சமைக்காமல் உங்களுடைய தாய் அல்லது நீங்களே அது தயார் செய்து கொள்ளலாம். ஆலயங்கள் போகும்போது அந்த நேரங்களில் குலதெய்வம் சார்ந்து ஆலயங்கள் போகும்போது இது போன்று இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் நாம் ஆலயங்கள் போடுறது பெண்கள் தவிர்க்கலாமே தவிர, மாத விளக்கு குடும்பத்தில் இருக்கும் மா கணவர்களுக்கு ஒருபோதும் தீட்டாகாது. தயவு செய்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அந்த கேள்வியை நம்ம சாதாரணமாக கேட்டுறோம். ஆனால் அந்த பெண்கள் அந்த வார்த்தையை கேட்கும்போது மனசுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேங்க, மாத விளக்கு தீட்டு அல்ல. அது தீட்டுங்கிறது ஆலயங்களுக்கு மட்டும்தான், தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு மட்டும்தான். ஏன் அப்படின்னா ஆணாக இருந்தாலும் பெண்ணா, இது பெண்ணுக்கு மட்டும் இல்லை, ஆணுக்கும் பொருந்தும். நம்ம ஆண்கள் வந்து நம்ம நம்மளுடைய உடல்ல உடல்ல ஏற்படுற அந்த ஒரு இதனால நாம் அந்த நேரத்தில் நம்ம ஆலயம் போக முடியுமா? அப்போ நம்மளுடைய உடம்பும் அசுத்தப்படுதுல. அதே மாதிரி தான் அந்த நேரங்களில் பெண்கள் அவர்களை அறியாமல் அது நடக்கிறதுனால ஆலயங்களில் ஒரு சில இது போன்று நடந்துருமேங்கிற நாம் அந்த மனசு அச்சப்படுறதுனால தான் அதை தவிர்க்கணும்னு சொல்கிறேன். அந்த ஆலயத்தில் இருக்கிறதுமே பெண் தெய்வம் தாங்க. அந்த பெண் தெய்வத்துக்கு எல்லாம் தெரியும். அப்படியே அந்த பெண் தெய்வம் இல்லை மகளே நீ என் ஆலயத்துக்கு நீ வரக்கூடாதுன்னா தெய்வம் சொல்லலை. மனுஷனாவும் நாமளாவும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த நேரங்களில் நம்மளுடைய உடல் சுத்தம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால ஆலயம் செல்வதை நாம் தவிர்க்கணும்னு நாம் எடுத்த முடிவு. சாமி வந்து நீ ஆலயம் வரக்கூடாது, கோவிலுக்கு வரக்கூடாதுன்னு யாருக்கிட்டையும் சொல்லலை. அதனால் அது போன்ற கேள்விகள் தயவு செய்து யாரும் கேட்க வேணாம். மறுபடியும் சொல்கிறேங்க, நம்ம குடும்பத்தை இப்போ வரைக்கும் நின்று ஆணுக்கு சரியா ஆணுக்கு மேலே சரிபார்த்து வர்றது நம்மளுடைய பெண்கள் தான். அதனால் ஒரே ஒரு நிகழ்வு ஒன்று சொல்ல ஆசைப்பட்றேன். ஒரு இதே மாதிரி ஒரு ஒரு குடும்பம் இருக்குது. அந்த குடும்பத்தில் சாமியாடிகள் இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல சாமியாடிகள் ஆடும்போது எல்லா நேரமும் இல்லை அப்படின்னா ஒரே ஒரு நேரம் மட்டும் என்ன பண்ணுறாங்க, ஐயா நீ இதோ குலசாமிக்கு நீ கடுமையா நீ விரதம் பிடிச்சிருக்க, இந்த நேரங்கள் மட்டும் உன்னுடைய மனைவிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சம் நீ சற்று விலகி இருப்பா, அந்த பிள்ளை மனசு கஷ்டப்படாம நீ விலகி இருப்பா. ஏன் அப்படின்னா உன் மேலே வர்றது கருப்பசாமி அம்சம், அப்ப அந்த தெய்வம் துடியா இறங்கணும். இது இந்த நேரங்களில் நாம ரொம்ப சுத்தமா நீயே இருந்தாலும் சுத்தபத்தமா இருக்கணும். குடி மது இது போன்று எதுவும் எடுத்துக்க கூடாது, புகை இது போன்று எடுத்துக்க கூடாது. அந்த நேரங்கள் மட்டும் இருப்பா, மற்ற நேரம் உன் மனைவிதாப்பா உனக்கு இன்னொரு தாய் அப்படின்னு அந்த இடத்துல சொல்றாங்க. அதை சொல்றதுமே ஒரு பெண் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி. அந்த பெண் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி அந்த வார்த்தையை சொல்லும்போது உன்னுடைய மனைவி மனசு கஷ்டப்படாம நீ கொஞ்சம் விலகி இருப்பா அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா ஏன் சொல்றாங்க? இப்ப நான் இருக்கேங்க, என் குலதெய்வம் இல்லை இல்லை நான் இருக்கேன், நான் ஒரு பெண்ணா இருக்கேன். அப்ப என்னுடைய தெய்வம் ஆண் தெய்வம் அந்த இடத்துல இருக்கு, என்னுடைய அண்ணன் தம்பி தெய்வங்களை அந்த இடத்துல இருக்கு. அந்த தெய்வங்களை மதிச்சு அந்த தெய்வங்களுக்காக இந்த பெண் தெய்வம் சொல்றதான் அந்த பெண்மணிகிட்ட, அந்த ஆண் மகன்கிட்ட. இப்ப எப்படி சொல்றது அப்படின்னா, என்னுடைய அண்ணன் த அண்ணன் தம்பி ஆண் தெய்வங்களுக்கு அந்த இடத்துல ஒரு இது வரக்கூடாது. ஒரே ஒரு விஷயம் தான், கருப்பசாமி அம்சத்துல கருப்பசாமி அம்சம் கொண்ட தெய்வங்கள் எல்லாமே இந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப கெடுபடியா இருப்பாங்க. எப்படி சொல்றது அப்படின்னா, இது போன்று நிகழ்வு நடக்கும்போது அவங்க அருகில வந்து தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் போக மாட்டாங்க. அதனாலதான் அதை கூட சொல்றாங்க. அதனால எப்போதுமே நம்மளுடைய ஆண்கள் யாராக இருந்தாலும் தன்னுடைய மனைவி இது போன்று நாம் நினைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா நம்ம குடும்பத்துக்கு தீட்டே கிடையாது. அது தெய்வங்களுக்கு, ஆலயங்களுக்கு, தெய்வம் சுமக்கிற சாமியாடிகளுக்கு. அதே சமயம் சாமியாடிகளாக அந்த சாமியாடிகள் காப்பு கட்டின விரதம் மட்டும்தான், அந்த நாட்கள் மட்டும்தான், மற்ற நேரங்கள்லாம் இல்லவே இல்லை. அதனால இந்த வாழ்க்கையை நம்ம அழகா வாழ்றதுக்கு நம்ம கூட துணையா இருக்கிறது யாரு அப்படின்னா பெண்கள். அந்த பெண்களை இது போன்ற வார்த்தைகளை நாம நாம அதை கேட்டு அவங்களுடைய மனதளவில் நாம கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு பதிவிடக்கூடாத, ஆனால் இருந்தாலும் ஒரு சில பேருக்கு புரியணுமேங்கிறதுக்காக கொஞ்சம் வெட்ட வெளிச்சமாக பேசலாம் அப்படின்னு நான் பேசியிருக்கேன். இதில் குறை நிறை இருந்துச்சு அப்படின்னா தயவு செய்து பெண்கள், என்னுடைய தாய்மார்கள், என்னுடைய சகோதரிகள், தயவு செய்து இதில் பிழை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மன்னிக்கணும்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.